சுகாதார மையத்தில் இரவு. அருண் மருத்துவமனையில் இரவு நேரம் அமைதியாக இருக்க வேண்டியது. ஆனால் அந்த நாள் அப்படி இல்லை. சித்திராஜ் தன்னுடைய நோட்டு புத்தகத்தை கையில் பிடித்துக்கொண்டு சாயாவின் பின்னால் நடந்தாள். அவர் கூந்தல் தாழ்வாக கட்டப்பட்டிருந்ததால் ஒவ்வொரு அடியிலும் அசைந்தது. மனதில் பானக கருவி இருக்கும் அறைக்கு சின்ன சுருக்கு பாதையை நினைத்துக் கொண்டிருந்தாள். அறை எண் முன்னூற்றி பனிரெண்டு. சாயா சொன்னாள், மீண்டும் வழக்கமான பிந்தைய பரிசோதனையா? எப்போதும் நீதான் பேசுவாய். சித்தி சிரித்தாள். சித்தி, நான் எப்போதாவது பிரச்சனை தொடங்கினேனா? தொடங்கவே இல்லையேனா? சாயா பெருமூச்சு விட்டாள். நோயாளி அமைதியாக படுத்திருந்தார். மூச்சு நிலையாக இருந்தது. அறையின் ஒரு மூலையில் ஒருவர் நின்றார். அவருடைய பார்வை கூர்மையானது. செவிலியர்கள் உள்ளே வந்தபோது அவர் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தார். சாயா நோயாளியின் சார்ட்டை புரட்டிக் கொண்டிருந்தபோது சித்தி மானிட்டரை சரிபார்த்தாள். அப்போது கதவு திடீரென்று திறந்தது. உள்வந்தவளின் அடிகள் அறையின் அமைதியை நொறுக்கியது. பழுப்பு நிற தலைமுடி தோள்களில் தளர்வாக விழுந்திருந்தது. அவளுடைய கண்கள் கடலின் நீல நிறம் போல குளிர்ச்சியாகவும் கூர்மையாகவும் இருந்தன. முகத்தில் சோர்வு தெரிந்தாலும் நடையில் தன்னம்பிக்கை இருந்தது. சாயா உறைந்து நின்றாள். இப்படி குடும்பத்தினரிடம் பேசுவாயா சாயா? அவள் மெதுவாக கேட்டாள். சாயாவின் நோட்டு புத்தகம் சற்று நடுங்கியது. நீ எப்போதாவது பிரச்சனை தொடங்கினேனா? லாரினா என்றாள். லாரினாவின் பார்வை நோயாளியை நோக்கி நகர்ந்தது. இன்றிரவே அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட வேண்டும், அவள் உறுதியுடன் சொன்னாள். அது முடியாத விஷயம். நீ உண்மையிலேயே சொல்கிறாயா? அவன் இன்னும் தயாராக இல்லை. லாரினா அந்த இரவில் சித்தியை சண்டையிட்டாள். இது மருத்துவமனை, சித்தி, உன் தனிப்பட்ட கிளப்புக்கான இடமல்ல என்று அவள் கூர்மையான குரலில் சொன்னாள். நீ எப்போதும் அதிகமாக பேசுகிறாய். இங்கே உன் விதத்தில் நடக்க முடியாது. அடக்கிக்கொள் என்று எச்சரித்தாள். சித்தி அமைதியாக மூலையில் நின்ற மனிதனை நோக்கி திரும்பினாள். அவள் கைகளை மடித்து, என்னை புறக்கணிக்கிறாய், ஆனால் அது உன்னுடைய முதிர்ச்சிதானே என்று மனதளவில் நினைத்தாள். அந்த நேரத்தில் லாரினா பேசுவதை நிறுத்தினாள். அவளுடைய ஆழ்ந்த நீலக்கண்கள் சித்தியை பட்டுவிட்டன. அறை மெல்ல இருண்டது போல தோன்றியது. சித்தியின் சாம்பல் கலந்த கண்கள் லாரினாவுக்கு தனது சிறுவயதை நினைவூட்டின. ஒரு குளிர்கால மாலை, பனிதூவிய வீதிகள், சிரிப்புகளும் பனிப்பந்துகளும் நிறைந்த நாள். அப்போது வாழ்க்கை எளிதாக இருந்தது. இதயத்தில் ஒரு சிறிய துடிப்புக்காகவும் லாரினா பலவீனமாக உணர்ந்தாள். அவள் ஒரு சிறுமியாக மாறியிருந்தாள். விஷயங்கள் எளிமையாக இருந்த நாட்களை ஏங்கியவளாக. இதை நீ உணர்கிறாயா என்று லாரினா மெதுவாக கேட்டாள். சித்தி கண்களை சிமிட்டினாள். இல்லை, அதை நிச்சயம் நினைக்காதே என்றாள். அதற்குள் சாயா அவர்கள் இருவருக்கும் நடுவில் நுழைந்தாள். அவளின் குரல் கூர்மையாக ஒலித்தது. போதும் லாரினா, வெளியேறு.
லாரினா கதவை நோக்கி நகர்வதற்கு முன் ஒரு நொடி நின்றாள். நல்லது என்று வாசலில் நின்றபடியே மெதுவாக கூறினாள். பிறகு சரியான பிரெஞ்சு உச்சரிப்பில் திரும்பி சாயாவை நோக்கினாள். கவனமாக இரு சாயா, அவளிடம் உன்னை விட அதிகமான நெருப்பு உள்ளது என்றாள். சாயா தயக்கமின்றி புருவங்களை உயர்த்தினாள். அவள் குறைபாடற்ற பிரெஞ்சு பதிலளித்தாள். அடுத்த முறை மரியாதையை நினைவில் கொள் என்று அதனைத் தொடர்ந்து மெதுவாக சிரித்தாள். கதவு மூடப்பட்டதும் சாயா பெருமூச்சு விட்டாள். உனக்கு தெரியவே தெரியாது என்று சித்தி மெதுவாக கூறினாள். சாயா அவளை நோக்கி முகம் சுளித்தாள். அவள் யார் என்று சித்தி கேட்டாள். ஒரு கணம் தயங்கினாள். என் உறவினர் லாரினா டாவரின் என்று பதிலளித்தாள். அந்த பெயர் சித்தியின் மனதில் ஒரு கசப்பான சுவை போல பதிந்துவிட்டது. அது அவள் புலம்பிய அணுகுமுறைக்கு விளக்கமாக இருந்தது. பிறகு மீண்டும் தனது வேலையில் கவனத்தை செலுத்தினாள். லாரினா டாவரின் புறக்கணிக்கப்படுவதற்கு பழக்கமல்லாதவள். அவள் தனது கூர்மையான நினைவாற்றலைக் கண்டு எப்போதும் பெருமை கொண்டாள். முகங்கள், பெயர்கள், குரல்கள், ஒவ்வொரு விவரமும் புதிரின் துண்டுகள் போல அவளது நினைவில் பதிந்திருந்தன. ஆனால் எத்தனை முறை அவள் தன்னுடன் தொடர்புகளை மீண்டும் மீண்டும் கணக்கிட்டாலும் சித்தியின் புயல் நிறைந்த சாம்பல் கண்கள் அவளை விட்டு நீங்கவில்லை. வாழ்க்கையில் எண்ணற்ற மக்களை சந்தித்திருந்தாலும் அவளுக்கு அந்த கண்களில் எதையும் முதலில் புரியாமல் ஒரு மெல்லிய பேய்மொழி போல புதிரான கவர்ச்சி லிங்கர் செய்தது. இது ஒரு தற்காலிக ஆர்வம் மட்டுமல்ல என்று அவள் உள்ளுக்குள் நினைத்தாள். ஆனால் மீண்டும் தனது கூர்மையான அறிவையும் அமைதியையும் திரட்டிக் கொண்டபோது சித்தி ஒரு தனித்துவமானவர் என்கிற உணர்வில் லாரினாவை விட்டு அகலவில்லை. சவால்களை சமாளிப்பதில் லாரினா எப்போதும் ஆர்வம் கொண்டவள்.
செவ்வாய்க்கிழமை காலை வந்த முதல் பூங்கொத்து சாயா சித்தியின் முன் மேசையில் மென்மையான மஞ்சள் துளிப்புகளை வைத்துவிட்டாள். சித்தி தன்னோட அட்டவணையிலிருந்து தலைகீழாக பார்த்தாள். சாயா நர்ஸ் ஸ்டேஷனில் சாய்ந்து கொண்டு போலியான இனிமையுடன் சொன்னாள், ஹம், யாரோ உன்னை நினைத்திருக்கிறார்கள் போல. சித்தி முகம் சுடித்தாள். ஏன் இப்படி என்று கேட்டாள். சாயா பூங்கொத்திலிருந்து ஒரு சிறிய அட்டையை எடுத்துக்கொண்டு காற்றில் அசைத்தாள். ஓஹோ, இதுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என நமக்கு தெரிந்துவிட்டது. சித்தி கார்டை எடுக்க ஒரு நொடி தயங்கினாள். புருவம் சுருங்கி அட்டையிலிருந்த நேர்த்தியான கையெழுத்தை பார்த்தாள். அதில் எழுதப்பட்டிருந்தது, என் இரவு விட உன்னுடைய நாள் இன்னும் அழகாக இருக்கட்டும். அதன் கீழ் அழகாக எழுதப்பட்டிருந்தது, லரீனா மற்றும் ஒரு தொலைபேசி எண். சித்தி முகம் சிவந்து காடை மீண்டும் பூங்கொத்துக்குள் திணித்தாள். ஆனால் வெள்ளிக்குள் தினசரி வந்த அனுப்புகைகளை புறக்கணிப்பது கடினமாகிவிட்டது. ஒரு வாரம் இடைவிடாத சைகைகள். ஒவ்வொரு அட்டையுடனும் வந்த அந்த எண்ணை சித்தி மனப்பாடம் செய்துவிட்டாள். அந்த நாளோ அது மலர்கள் அல்ல, சாக்லேட் கூட இல்லை. நாஸ்டேஷனில் பெரிய பொம்மை பாண்டா ஒன்று ரிப்பன் கட்டப்பட்டபடி நின்று கொண்டிருந்தது. அதன் மார்பில் பளபளப்பான ஒரு உறை மாட்டியிருந்தது.
ஓஹோ, இது செம்ம காமெடி என்று சாயா கண்களை சுருக்கினாள். என்னடா இது என்று சித்தி கேட்டாள். பெரிய பாண்டா பொம்மையின் மார்பில் கட்டப்பட்டிருந்த உரையை சாயா பறித்துக் கொண்டு சிரித்தாள். நீ அதிகாரப்பூர்வமாக காதல் நாவல் ஸ்டைலில நுழைஞ்சிட்ட. சித்தி அவரிடமிருந்து அட்டையை பறித்துக் கொண்டு படித்தாள். உன்னை வெல்ல கஷ்டமானவள் நீதான். சவாலை ஏற்றுக்கொண்டேன். லரினா. சித்தியின் முகம் சிவந்து அட்டையை மீண்டும் உரைக்குள் திணித்தாள். ஆனால் சாயா கிண்டலாக சிரித்தாள். சரிப்பா, அடுத்த வாரம் கவிதை வந்தா ஆச்சரியப்படாதே. வார இறுதியில் ஒவ்வொரு முறையும் சித்தியின் போன் ஒலித்தது. அது லரினாதான் என்று அவள் நம்பியிருந்தாலும், ஆனால் மணி நேரங்கள் சென்றும் எந்த அழைப்பும் வரவில்லை. லரினா சோர்ந்து போகவில்லை. சித்தியின் மௌனம் அவளை இன்னும் சவால் எடுக்க வைத்தது. திங்கட்கிழமைக்குள் முழு நர்ஸ் ஸ்டேஷன் ஒரு மலர் சந்தை போல மாறிவிட்டது. ஒவ்வொரு நர்ஸின் மேஜையிலும் பிரகாசமான விலையுயர்ந்த மலர் தொகுப்புகள் கொட்டிக் கிடந்தன. வாசனை காற்றையே நிரப்பியது. சித்தி கதவிலிருந்து பார்த்தபடியே உறைந்தாள். இது என்னடா? நர்ஸ்கள் சிரித்துக்கொண்டே, யாரோ உன்னை மறக்கவே முடியலை போல என்றார்கள். சித்தியின் கண்கள் தனது பெயர் எழுதப்பட்ட ஒரு பழக்கமான உரையில் விழுந்தது. வயிறு குழம்பியபடி அவள் அதை திறந்தாள். உன் குழுவுக்கு மலர்கள் பிடிக்கும் என நம்புகிறேன். ஆனால் எனக்கு பிடித்த நான் சின்னும் என்னை அழைக்கவே இல்லை, லரினா. அட்டையை பாக்கெட்டில் திணித்தாள் சித்தி. சாயா போலியான அதிர்ச்சியுடன், என்னடா, என் உறவினரிடமிருந்து பூக்கள் கிடைக்கும் என நான் நினைக்கலையே என்று சிரித்தாள். சித்தி அட்டையை அசைத்து, அவளுக்கு என்ன பிரச்சனை என்று சினுங்கினாள். முழு தளமும் லரினாவின் பெயரை பற்றி பேசியது. எவ்வளவு அழகாக இருக்கிறாள், என்ன அற்புதமான பரிசுகள். அவர்களுக்கு எல்லாம் ஒரே கேள்வி, சித்தி, நீ அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே. சித்தி வேலை முடிந்து வெளியேறும்போது ஒரு எண்ணம் மட்டும் மனதில் ஓடியது. இந்த காதல் வேட்டை உண்மையிலே என்னை பைத்தியமாக்கப் போகிறது. அவள் மூளையை திரும்பியவுடன் அங்கிருந்தாள் லரினா. அவளை நேராக நோக்கிக் கொண்டிருந்தாள். லரினா டவுரின் சாதாரண வெள்ளை டி-ஷர்ட்டும் மற்றும் டார்க் ஜீன்ஸ் மீது பொருத்தப்பட்ட தோல் ஜாக்கெட் அணிந்தவள் நர்ஸ் ஸ்டேஷனில் சாய்ந்து நிற்கிறாள். அவளுடைய வழக்கமான கூர்மையான நேர்த்தியோ சாதாரண தோற்றத்தால் ஒரு சிறு மிதப்பை தொலைத்திருந்தாலும் குறும்புகள் தீப்பொறி போலவும் நீல நிற கண்கள் அதே போலவே தீவிரமாகவும் இருந்தது. வணக்கம் சித்தி என்று மென்மையாக கூறினாள் லரினா. சித்தி பெருமூச்சு விட்டு, இங்கே என்ன செய்கிறாய்? லரினா தலையை சாய்த்து ஒரு சிறிய விளையாட்டு போல புன்னகையுடன் சொன்னாள், எனக்கு பிடித்த நாசுடன் சில நிமிடங்கள் செலவிட வந்தேன். சித்தி கூர்மையான மூச்சு விட்டபடி அட்டவணையை மூடினாள். நான் ஒரு கிளிப்போர்டை வீச விரும்பாத ஒருவருடன் நேரம் செலவிட விரும்புகிறேன். லரினாவின் புன்னகை சற்று சரிந்தது, மென்மையான முணுமுணுப்பில் இறங்கியது. ஓ, இதுவே உனக்கு பிடிக்கும் போல என்று அவள் கூறினாள். சித்தியின் கைகளில் கிளிப்போர்ட் கடுமையாக இருந்ததால் முகத்தில் வெப்பம் ஊற்றியபடி உணர்ந்தாள். அதில்ல என்று பற்களை கடித்து சொன்னாள். லரினாவை பார்த்து சித்தி நிமிர்ந்து மெதுவாக சிரித்தாள்.
ரிலாக்ஸ் சித்தி, நான் கிண்டல் பண்றேன். ஆனால் நீ அறிந்தே இருக்கிறாய், நான் ஒரு நர்ஸ் கிட்ட போலி சீரியஸாக மாறிடலாம். நீ ரொம்பவே பச்சாதாபமாயில்ல என்றாள் லரினா. என் இதயத்தை ஒவ்வொரு நாளும் உடைத்துக் கொண்டிருப்பாய், மூர்ச்சையாக சொன்னாள் சித்தி. சித்தி ஒரு ஈர்க்கப்படாத புருவத்தை உயர்த்தினாள். சிக்கிக்கிட்ட மாதிரி ஆட்களிடம் பச்சாதாபமாயிருக்க எனக்கு போதுமான சம்பளமில்லை என்று நினைத்தாள். லரினா தனது மார்பில் கையை வைத்து போலியாக பேசினாள். கடுமையானது. நான் என்னை தீர்மானமாக வைத்திருக்க விரும்புகிறேன். உனக்கு வேணுமானால் கூப்பிடு. சித்தி முணுமுணுத்தாள். எனக்கு டின்னர் கூட ஆர்வமில்லை என்றாள். லரினா மென்மையாக கேட்டாள். நீந்தான் தோணை சற்று மெல்லையாக முடியுமா? ஆனால் அவளுடைய நம்பிக்கை அசைக்க முடியாத உணவு போல உறுதியானது. நீ அந்த இடத்தை தேர்ந்தெடு. பூக்கள் இல்லை, பாண்டா பொம்மைகள் இல்லை, என்னை மட்டும். சித்தி அவளை பார்க்காமல் அவளை கடந்து போனால் மெதுவாக சிரித்தாள். குட் நைட் என்றாள் லரினா. புறப்படும்போது அவள் குரலை பாட்டு பாடுவது போல அழைத்தாள். சித்தி பற்களை கடித்து, ஆனால் இந்த முறை கூட லரினாவின் துடிப்பு உணர்ந்த போதும் வெற்றி பெற்ற உணர்வை முழுமையாக உணர்ந்தாள்.